Good morning friends. 29/1/2025 50 50 draw number பார்த்தீங்க அப்படின்னா 127க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 28ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் நான் கொடுக்கல. பட் ஆனால் 27ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அது என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 27ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 2 5 4 அப்படிங்கிறது பாஸ் ஆச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணி 75, இந்த 705 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. இப்போ 2 வந்தால் 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். 7 பாஸ் ஆகிருந்துச்சு. 5 அப்படின்னா அதோட பவர் நம்பர் 9 6 இல்லை 0 1. 5க்கு பதிலாக 0ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 4க்கு பதிலாக 5 பாஸ் ஆகிருக்கு. 705 அப்படின்னு பாஸ் ஆகிருந்துச்சு 27ஆம் தேதி. இப்போ 28ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா கொடுத்த நம்பரில் பேலன்ஸ் நம்பர் பாருங்கள், 2 5 5 5 5 4. ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 2 5 4 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் 5 5 4 அப்படிங்கிற அந்த ஃபுல் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. எப்போவுமே அதுக்கு தான் வந்து கண்டினியூவாக வீடியோ பார்க்க சொல்கிறதுக்கான ரீசனே பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் வரல அப்படிங்கிறதுக்காக அடுத்த நாள் வந்து வராமல் போகாது. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. 705ங்கிறது வரல. 2 வந்தால் 7 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தா 7 பாஸ் ஆகிருக்கு. இப்போ 7 பேஸ் பண்ணி எடுத்துருக்கலாம். 7ங்கிறது 7 9 தான் இருக்குது. 7 9. இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 5 5 4. நேற்றைய ரிசல்ட்டு 554ங்கிற அப்படிங்கிற ஃபுல் நம்பர் கிடச்சிருக்கு. அதுக்காக தான் ரெகுலராக வீடியோ பார்க்க சொல்கிறது. ஒரு நாள் வீடியோ வரலை அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ பார்க்காம அன்னைக்கான வீடியோ மட்டும் பார்க்காதீங்க. அதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவும் பார்க்க சொல்கிறதுக்கான ரீசன் வந்து ஒரு நாள் வரல அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த நாள் அந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வருங்கிறதுனால தான் பார்க்க சொல்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக ஒரு 4-5 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இதில் நேற்றைய ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 5 5 4 பாஸ் ஆகிருக்கு. 5 5 4 பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு முதல் நாள் ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 2 5 4. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா 4 2 5 2 4 5. இதோட பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 5 4ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 4 2 5 பாக்ஸு, 2 4 5 பாக்ஸு, 254. அந்த நம்பரை பேஸ் பண்ணி 554 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு முதல் நாள் இந்த நாள் பார்த்தோம் அப்படின்னா 245, அடுத்தது 705, 275 அப்படிங்கிற நம்பர்ஸ் எல்லாமே இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் கடைசி ஒரு 5 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கான ரிசல்ட்டும் கண்டிப்பாக இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. நேற்றைய ட்ரா நம்பரில் 5 4 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு ட்ரா நம்பர்லேருந்து. ஸோ இன்றைக்கி ட்ரா நம்பரில் பார்த்தோம் அப்படின்னா 127 ட்ரா நம்பர். 127 ட்ரா நம்பரில் கண்டிப்பாக 2 நம்பர் பாஸ் ஆகும். 1 2 பாஸ் ஆகணும், இல்லை 1 7 பாஸ் ஆகணும், இல்லை 2 7 பாஸ் ஆகணும், இல்லை 3 நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக 2 நம்பர் பாஸ் ஆகும். ஏன்னா ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்த நம்பரை பேஸ் பண்ணியே தான் வந்துட்டுருக்கு. வந்த 2 நம்பர் ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. அதனால் 1 2 7 அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி கண்டிப்பாக ரிசல்ட்டு பாஸ் ஆகும். அதான் சிங்கிள் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 1 வர சான்ஸ் இருக்கும், 2 வர சான்ஸ் இருக்கும், இல்லை 7 வர சான்ஸ் இருக்கும். இல்லை டபுள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 or 2 1, 1 7 or 7 1, 2 7 or 7 2, இல்லை 1 2 7 அப்படிங்கிற நம்பர் பாக்ஸை வரக்கூட சான்சஸ் இருக்குது. அதனால் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நம்பர்ஸ் பாருங்கள், கண்டிப்பாக வின் பண்ணலாம். இப்போ 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1 வர சான்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் 1 அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குது. 1ங்கிறது இங்கே இருக்குது. 1 பேஸ் பண்ணி 2 இருக்குது, 7 இருக்குது. இப்போ நம்ம ட்ரா நம்பரே பார்த்தீங்கன்னா 1 2 7 தான். அப்போ 1 2 வர சான்ஸ் இருக்கும், 1 7 வர சான்ஸ் இருக்கும். 1 2 பேஸ் பண்ணி 4 இருக்குது, 3 இருக்குது. 1 2 பேஸ் பண்ணி 7 இருக்குது, 1 7 பேஸ் பண்ணி 2 இருக்குது. அதாவது 1 7 2 7 1 2 2 7 1, அதாவது 1 7 2 அப்படிங்கிற பாக்ஸ் இருக்குது. அதனால் 2 7 அப்படிங்கிறது கம்பல்சரியாக இருந்துச்சுன்னா 1 2 7 பாக்ஸ் வர சான்ஸ் இருக்கலாம். இல்லை 2 7 அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா அது 1ஓட சேர்ந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், அல்லது 3ஓட சேர்ந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 554 வந்திருக்கு. 5 வந்துச்சு அப்படின்னா அதோட பவர் 9 அல்லது 6 வர சான்ஸ் இருக்கும். 5 டபுள்ஸ் வந்திருக்கு. அந்த ட்ரா நம்பரை மட்டும் பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 நம்பரில் எனி ஒன் நம்பர் வர சான்ஸ் இருக்கும் பாக்ஸில். இப்போ ஆல்ரெடி ட்ரா நம்பரில் 1 2 7 அப்படிங்கிறது பாக்ஸ். அடுத்து எல்லா இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா 2 7 அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ரிசல்ட் வந்த நம்பருக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5 வந்ததுனால 9 வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். 9ஓட ட்ரா நம்பர் 27 வந்துச்சுன்னா 2 5 வந்ததுனால 9 வர சான்ஸ் இருக்கும். ட்ரா நம்பரோட 9 வந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி 275 பாஸ் ஆயிருக்கு. 275 பாஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா டைரெக்டாக 927 இருக்குது. 27 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 927 இருக்குது. மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி 927 இருக்குது. அதனால் 927 அப்படிங்கிற பாக்ஸ் 5க்கு பதிலாக 9 வந்துச்சுன்னா 927 பாக்ஸ் வர சான்ஸ் இருக்கும். இல்லை ட்ரா நம்பர் அப்படியே வந்துச்சுன்னா வந்த நம்பர் கீழே பார்த்தீங்கன்னா 127 பாக்ஸ் வர சான்ஸ் இருக்கும். அது நேற்று டபுள்ஸ் வந்துச்சு, அதனால் எகைன் டபுள்ஸ் வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா 242 இருக்குது, 244 இருக்குது, 55 வந்திருக்கு, 44 வரும் அப்படின்னா 244, இல்லை 2 வரும்னா 242, 4 2 4 இருக்குது, 2 4 2 இருக்குது. அது இன்னைக்கு இல்லாட்டியும் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக 244 பாக்ஸ் 422 பாக்ஸ் கண்டிப்பாக வரதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா 272 இருக்குது, இங்கே 242 இருக்குது, இங்கே 272 இருக்குது. 4ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 7, 272 இருக்குது. அடுத்தது 244 இருக்குது. 44 அப்படின்னா 77, 277 இருக்குது. அதனால் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் இந்த நம்பர்ஸ் கண்டிப்பாக பாஸ் ஆகும். இப்போ 272 772 அப்படிங்கிறது இங்கே இருக்குது. அதோட பவர்ஸாக வந்துச்சு அப்படின்னா 7 பதிலாக 4 வரதுக்கான சான்சஸ் இருக்கும். கண்டிப்பாக ட்ரா நம்பர்லேருந்து 2 நம்பர் வர சான்ஸ் இருக்கும், இல்லை 3 நம்பர். ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் 27ங்கிறது காமன், அதோட டபுள்ஸ் வந்துச்சுன்னா 2 வர சான்ஸ் இருக்கும், இல்லை 7 வர சான்ஸ் இருக்கும். இல்லை ட்ரா நம்பர் அப்படியே வந்துச்சுன்னா 127 பாக்ஸ் வரலாம். இல்லை 5ஓட பவர் வந்துச்சு அப்படின்னா 9 வர சான்ஸ் இருக்கலாம். இந்த 4 நம்பர்ஸில் 27ங்கிறது காமனாக எடுத்திருக்கேன். உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ட்ரா நம்பர்லேருந்து கண்டிப்பாக 1 நம்பர்ஸ் வரும். அதை பேஸ் பண்ணி தான் நேற்று 2 நம்பர்ஸ் வந்துச்சு, இன்றைக்கும் 2 நம்பர் வரணும், இல்லை 3 நம்பர் வரணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 5 5 4, 4ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 8 வர சான்ஸ் இருக்கும், இல்லை 7 வர சான்ஸ் இருக்கும். 8 அல்லது 7. இப்போ 8 டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 8 4 8, இல்லை 8 3 8. இங்கே பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே 8 3 8 இருக்குது. 8 4 8ங்கிறது வரல, வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா 8 4 8. இது வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸ். கண்டிப்பாக ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி பாருங்கள்.
அடுத்தது 955 வந்திருக்கு. 99 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 939 பாக்ஸ், 939 929. இது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 93 92. இப்போ 92 வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 929 பாக்ஸ். 3 வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 939 பாக்ஸ். அதான் 993 992 எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 5க்கு பதிலாக 9, ஒரு 5க்கு பதிலாக 6 வந்துச்சுன்னா 965, 965. இல்லை 99 வந்துச்சுன்னா 995, 959, 992 அப்படிங்கிறது இருக்குது. டபுள்ஸ் வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க, டபுள்ஸ் நிறையா நம்பர் இருக்குது. ஆனாலும் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.